தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
60 ஆண்டுகளாக வாழ்ந்த இடத்தை விட்டு எங்கே செல்வது? கம்போங் டிராபிகானா குடியிருப்பாளர்கள் குமுறல். காடாக கிடந்த இடத்தை அழித்து சுத்தம் செய்து வீடுகளை கட்டி 60 ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் எங்களை திடீரென வெளியேற சொன்னால் எங்கே போவது என சுபாங் ஏர்போர்ட்டில் உள்ள கம்போங் டிராபிகானா குடியிருப்பாளர்கள் குமுறுகின்றனர். அங்கு குடியேறியது முதல் ஆடுகள் மாடுகளை வளர்த்து பூ வெற்றிலை உள்ளிட்ட பல தோட்டங்களை போட்டு வருமானத்தை ஈட்டி வந்த குடியிருப்பாளர்களை அங்கிருந்து வெளியேறும்படி சிலாங்கூர் மாநில வனத்துறை நோட்டீஸ் வழங்கியுள்ளது. அப்பகுதியில் மக்கள் குடியேறி பல ஆண்டுகள் கழித்து TNB அங்கு மின்சார கம்பிகளை பொருத்தியுள்ளது. குறிப்பாக எவ்வித முன் அறிவிப்பும் இல்லாமல் நஷ்ட ஈடுகளின்றி மாற்று இடம் இல்லாமல் இடத்தை காலி செய்ய வேண்டும் என அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு பொருத்தப்பட்டுள்ள மின்சார கம்பிகளை சக்தியை உயர்த்துவதால் குடியிருப்பாளர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற காரணம் மட்டும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரம் தொடர்பில் குடியிருப்பாளர்கள் கோத்தா டாமன்சாரா சட்டமன்ற அலுவலகம், சுங்கைபூலோ நாடாளுமன்ற தொகுதி சேவை மையம் உள்ளிட்ட தரப்புடன் மாநில வனத்துறை பேச்சு நடத்தியுள்ளது. 3 தலைமுறைகளாக இப்பகுதியில் வாழ்ந்து வரும் குடியிருப்பாளர்கள் தற்போது போக இடமின்றி திக்குமுக்காடி போயுள்ளனர். மேலும் அப்பகுதியில் மாரியம்மன் மற்றும் முனீஸ்வரர் ஆலயங்கள் உள்ளன. நிலத்தை காலி செய்ய வேண்டுமென்றால் ஆலயங்களை எங்கே கொண்டு செல்வது என செய்தியாளர்களிடம் பேசிய அதன் பொறுப்பாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
என் பேர் கருணசாமி. நான் கம்பூர் டிராபிக்கானாவில் இருக்கிறேன். ஏறக்குறைய 60 வருஷம் இங்கே இருக்கிறேன். ஆரம்பத்தில் காடாக இருக்கும் போதே மாடு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஆளுங்களாம் ஆடு மாடு வாழ்ந்து கட்டினாங்க. அதுல இருந்து இப்போ இங்கே இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஃபாரஸ்ட் விண்ணப்பம் பண்ணி லெட்டர் வச்சிருக்கோம். இப்போ அதே ஃபாரஸ்ட்காரங்க வந்து சொல்றாங்க இதெல்லாம் காலி பண்ண சொல்லி. அந்த சூறாவுக்கு மதிப்பு இல்லையாப்ப? அது எனக்கு தெரியல. நாங்கள் இதை விட்டு போகணும்னா வேற எங்கே போகிறது? ஆடு மாடு வச்சிருக்கோம். ஆடுங்களுக்கு மாடு புல்லுக்கெல்லாம் இங்கே ஆத்தங்கிற ஓட்டலுக்கு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் எங்களை விரட்டு பார்க்குறாங்க. நாங்கள் இந்த இடத்த கேட்குறோம், இதை எடுத்து வேற ஆள் கொடுக்க பார்க்குறாங்க. அதே எங்களுக்கு கொடுத்தாக்கா மிச்ச இடத்த கொடுக்குறாங்க. நாங்கள் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து மிச்சம் வேற ஆள் கொடுக்குறாங்க. பிரச்சனை இல்லை. அதுதான் நான் வேண்டிக்கிறோம் அரசாங்கத்துக்கிட்ட. வக்கீலாயிட்ட போய் பார்த்து அதான் இது பண்ணி மந்திரி முசா வரைக்கும் போக போகிறோம். இது அது அந்த ஏற்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு இப்போ.
ஓகே, வணக்கம். என் பேரு ரோக்கியா பென்டி ஜாமியல். நாங்கள் இந்த கம்பத்துல வந்து 40 வருஷமா இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து நாங்கள் அப்பையில இருந்து நாங்கள் இருக்கிறனால நாங்கள் இந்த விவசாயத்தை நல்லா செய்கிறோம். ஆடு மாடு வளர்க்குறோம். இப்போ என்கிட்ட வந்து மாடு தான் இருக்கு, சாரி ஆடு தான் இருக்கு.
மல்லிகைப்பூ தோட்டம் வச்சிருக்கோம். இது வந்து எங்ககிட்ட வந்து ஃபாரஸ்ட் வந்து அட்வைஸ் பண்ணது வந்து நீங்க மல்லிகைப்பூ செடி செய்யுங்க, அது சின்ன செடி பெருசா ஆகாது மரமா ஆகாதுன்னு சொன்னனால நாங்க அதை செஞ்சோம். இப்ப மோர் தென் 40 வருஷம் நாங்க அந்த துறையில இருக்கிறோம். இந்த இடத்த வந்து நாங்க நல்லா பார்த்துட்டு இருக்கோம். நாங்க எல்லாமே நல்லா சுத்தமா இருக்கிறோம், அக்ரிகல்ச்சர் தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்த எங்ககிட்டயே கொடுத்தா நாங்க அந்த அந்த கவர்மெண்ட் வந்து எங்ககிட்டயே கொடுக்கணும்னு நாங்க ரிக்வெஸ்ட் பண்றோம். ஆடு இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்ச நாளா ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்க வந்து இபு துங்கால், அதாவது கணவர் இல்லாத தாய்மாருங்க நிறைய இருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் இங்க இருந்து நாங்க இங்க இருந்து செஞ்ச ஒரு குடும்பமா நாங்கெல்லாம் இருக்கிறோம். முஸ்லீம் ஹிந்து எல்லாம் சமமா தான் இருக்கிறோம். அதுல ஒரு உதாரணம் இந்த புவன் சாந்தி, அவங்களும் இந்த துறையில நல்ல அக்ரிகல்ச்சர் மல்லிகைப்பூ செடி அவங்க நல்லா ப்ரொஃபஷனலா செய்யறவங்க. ஈவன் நானும் அதே மாதிரி தான் நல்ல நல்லா ஒரு 1000 செடிகிட்ட வச்சு நாங்க எல்லாம் அந்த கோயில்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். அது வந்து எங்களோட மெயின் இன்கம்.
ஓகே, வணக்கம். என் பேர் உஷா. நான் வந்து கம்பவுண்ட் ட்ரோபிக்கானால இருக்கோம். இப்போ என்னோட அப்பா காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கோம். ஒரு 50 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கோம். இங்கே வந்து எல்லாமே வந்து ஆடு மாடு வச்சிருக்காங்க, விவசாயம் பண்றாங்க. இந்த இடத்த கேட்டு நாங்கள் ரொம்ப நாளா இந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து மேற்கொண்டு பிரச்சனையாவே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், ஆடுன் ஆஃபீஸ்க்கும் பார்லிமெண்ட் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு நம்ம சூறா கொடுத்தோம். அவங்க என்ன எங்கிட்ட சொன்னாங்கன்னா, 6 மாசத்துக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு அந்த கம்பத்தெல்லாம் உடைக்காம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து 54 குடும்பத்துக்கு மேல இருக்காங்க. எல்லாமே வந்து விவசாயம், மல்லிகைப்பூ தோட்டம், ஆடு மாடு வச்சிருக்காங்க. இன்னும் இது ஒரு 50 வருஷத்துக்கு மேல இருக்கும். இங்க வந்து நம்ம இல்லீகலா இருக்கோம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம ரொம்ப நாளாவே டிஎன்பி மீட்டர், வாட்டர் மீட்டர் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம இங்க எல்லாமே ரொம்ப நாளாவே இருக்கோம். ஸோ இந்த இடத்த வந்து எங்களுக்கே கிடைக்கணும்னு, எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு வந்து இந்த இடத்த கிடைக்கணும்னு நாங்க ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஆரம்பத்துல வந்து இது காடு தான். அப்போ நம்ம எல்லாம் எஸ்டேட் இந்த மாதிரி இருந்தப்ப இங்க வந்து இடத்த ஒரு ஆளுக்கிட்டே தான் வாங்கிட்டு தான் வந்தோம். வந்து இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி தான் இந்த நிறைய ஃபேமிலிலாம் இங்க வந்துச்சு. முன்ன வந்து ஒரு 200 ஃபேமிலி கிட்ட இருந்தாங்க. அப்புறம் இடைக்காலத்துல எல்லாம் வெளியாகி போய் இப்போ வந்து ஒரு 50 ஓவர் தான் இருக்காங்க. இப்போ வந்து இங்க நம்ம சுத்தம் பண்ணி ரொம்ப நாளாவே இங்க இருக்கும். அப்போ இது வந்து திடீர்னு வந்து நம்மளை வெளியாக்க சொல்றது தான் நம்மளுக்கு எங்க போறது என்ன பண்றது. ஏன்னா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து வயசானவங்க. இப்போ நம்ம இங்க நீங்க ஒரு வீடு கொடுத்து போய் அங்க இருக்க சொல்றதோ இல்ல வந்து ஒரு இடத்துக்கு போய் நீங்க மாத்த சொல்றதோ வந்து கஷ்டம். ஏன்னா இப்ப எங்க அப்பாவுக்கே 60 வயசுக்கு மேல இங்க உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் வயசானவங்க. இப்ப இதுங்களை ஒரு இடத்துக்கு போங்க, நல்ல வீடை வாங்குங்க அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பா முடியாது.
வணக்கம், என் பேர் ஆனந்த். ஓகே, இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல என்ன பிரச்சனை பார்த்துக்கிட்டீங்களா, கோயிலை பத்தி நான் பேசுறேன். இங்க வந்து 2 கோயில் இருக்கு. ஒன்று சிவன் கோயில் இருக்கு, ஒன்று முனீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த முனீஸ்வரர் கோயில் வந்து கிட்டத்தட்ட 65 வருஷமா இருக்கு. இப்போ நான் வந்து 3வது தலைமுறை வந்து இந்த கோயிலை நான் பார்க்கறேன். இப்போ திடீர்னு வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, கோயிலை உடைக்கணும்னு.
அதுக்கு தான் இப்போ நான் வந்து கவர்மெண்ட்கிட்ட நான் ஒரு உதவி கேட்குறேன். என்னன்னா, எங்கள் பிரச்சனையை வந்து பாருங்க, சரிங்களா? நாங்கள் இங்கே ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, எங்கள் அம்மா அப்பா காலத்துலேருந்து இருக்கேன். இப்போ எனக்கே இங்கே 40 வயசு ஆச்சு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து 72 வயசு ஆச்சு. அவங்களும் வேலைக்கெல்லாம் போக முடியாது. அவங்களும் மல்லிகை தோட்டம்லாம் வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இங்க உள்ள 56 குடும்பத்துள்ளவங்க வந்து இந்த கோயிலில் தான் சாமி கும்பிட்றாங்க, சரிங்களா? வருஷத்துல ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு 3000 பேர்லேருந்து 2000 பேர் வரைக்கும் வராங்க. திடீர்னு இந்த கோயிலை ஓடணும்னு சொன்னா இந்த கோயிலை கொண்டு போய் நாங்கள் எங்க வைக்கிறது? ரெண்டாவது, இந்த கோயிலுக்கு இடம் கொடுத்தாலும் அந்த இடத்துல போய் வச்சாலும் யாரும் சாமி கும்பிடுவா. அதனால இந்த கோயில் வந்து இங்கேயே தான் இருக்கணும், சரிங்களா? நாங்க வந்து வெளிநாட்டுக்காரன் கிடையாது, இங்க பிறந்தவங்க, இந்த இடத்துல உள்ளவங்க. இந்த காடு சுத்தம் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க செஞ்சுட்டு வரோம். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல.
பேர் தேவி. கம்பத்தில் 74ல் நான் வரும்போது 79, அவங்க அதுக்கு முன்னே 74ல இங்கே இருக்காங்க கம்பத்தில். ஆனால் நாங்கள் வந்ததுலேருந்து இந்த கம்பத்தில் பயிர் பண்ணி அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வெத்தலை கொள்ளை வச்சுருக்கோம், இதில் தான் சாப்பிட்றோம். இவ்வளோ நாள் இருந்துட்டோம் அந்த கம்பத்தில், இன்னுமே எப்படி போகிறது அப்படின்னு நினைக்கிறோம். எங்கே போகிறது அப்படின்னு இப்போ என்ன தான் செய்யறதுன்னு எங்களுக்கும் தெரியல. இப்போ திடீர்னு போக சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? இதனால தான் நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல.
என் பேர் சாந்தி. நான் இந்த கம்பத்துக்கு வந்து 40 வருஷமா எங்களோட உழைப்பு விவசாயம் எல்லாமே விவசாயம் தான். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. எனக்கு பிள்ளைங்க 5 பிள்ளைங்க. 4 பிள்ளைங்க இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் இறந்தனால என் மக ஒன்று இறந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் கம்பத்துலேருந்து பிளாட்ஸுக்கு போய் பிளாட்ஸ்ல இருந்து வந்து வருமானத்தை பார்க்க முடியலன்னு நான் திருப்பி இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இடையில நான் பிளாட்ஸுக்கு போயிருந்தேன் கம்பத்துலேருந்து. ஆனால் என்னால் அங்கே போயிருந்து வருமானத்தை பார்க்க முடியல, என் பிள்ளைங்களை பார்க்க முடியாத காரணத்துக்காக திருப்பி நான் வந்து இதே வேலை தான். எனக்கு வருமானம்னு பார்த்தா இந்த விவசாயம் மட்டும்தான். எல்லாமே இதுல இருந்து தான் என்னோட வருமானமும் போய்கிட்டு இருக்கு. இதே வியாபாரம் தான் என்னோட வேலை. 40 வருஷமா இதுலயே தான் இருக்கேன். இந்த இதுலயே தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப வெளியாக சொல்றாங்க, எங்களால போய் இந்த இடத்துல இருந்து போயிட்டா வேற ஒண்ணு. அன்னைக்கு இடையில கம்மா உடைச்சப்ப கூட எங்களுக்காக விவசாயத்தை கொடுத்துருந்தாங்க. இப்ப இந்த விவசாயத்தை எடுத்துக்கிட்டு என்னால வெளியில போய் எங்கேயும் பண்ண முடியாது. எங்களுக்கும் வயசாயிருச்சு. எனக்கு இப்ப 58 வயசு, நானும் வர்க்க மாசம் ஆக போறேன். இதுக்கு மேல உழைக்கணும்னா எங்க போய் உழைச்சி நாங்க வருமானத்தை பாக்குறது? இருக்கிற வரைக்கும் இங்கே இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. திருப்பி இந்த இடத்த விட்டு வெளியே போய் என்னால ஒரு விவசாயம் பார்க்க முடியாது. எனக்குன்னு வருமானம் என் பிள்ளைங்க கையிலையும் பார்க்க முடியாது. எங்களுக்குன்னு உள்ள வருமானம் ஒண்ணு இருந்தா தான் நாங்களும் நிம்மதியா வாழ்றதுக்கு.
பேர் வந்து விஜயலிங்கம். ஆர்ஆர் எஸ்டேட்டில் பிறந்து வளர்ந்ததெல்லாம். இங்கே வரும்போது 1968லேயே வந்தோம். அப்போ இவங்க நான் வரும்போதெல்லாம் எனக்கு 20 வயசு. அப்போ ஆறரைலேயே மாடு வச்சிருந்தோம். அப்பா அம்மா இருக்கும்போது ஆறரைலேயே மாடு வச்சிருந்தோம். அப்போ இங்கே மாடுங்கன்னு இங்கே ஆரம்பத்துலேருந்து மாடு வச்சிருக்கோம். அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு 50, இப்போ எனக்கு வந்து வயசு 70 வயசு ஆச்சு, 70 75 ஆச்சு. இப்போ 50 20 அதில் வந்து மாடு வச்சுருக்கோம். மாடு 50 100 50 60 மாடு வச்சுருந்தா எல்லாம் மேய்ச்சல் இடம் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு 15 மாடு வச்சுருக்கேன். நான் இடத்த வேணும் உடைக்க போகிறேன்னு ஏற்கனவே அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. வீடு இந்த இடத்த எனக்கு சொல்லி வீடு பிளாட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இது ஆனால் எனக்கெல்லாம் வீடு கொடுக்கல. எனக்கு கொஞ்சம் பேருக்கு எம்எஸ்சி மூலியமாக பிரச்சனை இதில் ஒரு 10 பேருக்கு 5 பேருக்கு வீடு வேறு கிடைக்கல. இப்போ அதில் தான் இருக்கும். இப்போ வந்து உடைக்க போகிறேன்ட்டு ரொம்ப ஒன்று உடைக்க போகிறேன்னு இருக்காங்க. இப்போ நான் இதே தான் பொழைப்ப. நான் ஆரம்பத்துல இருந்து பஸ் கோலை வச்சுருந்தேன். இங்கே வந்து கம்பத்தில் ரொம்ப ஸ்கூல் பிள்ளைங்களாம் நானே ஏற்றிட்டு போயிட்டு இருந்தேன். பஸ் கோலை வச்சுருந்தேன். அப்போ அதுக்கு இதெல்லாம் இந்த வீடெலாம் பிளாட்ஸ் போனாலும் பிள்ளைங்களாம் அங்கிட்டலாம் பிளாட்ஸ் பக்கம் போனோடனே பிள்ளைங்க எல்லாமே அதெல்லாம் விட்டாச்சு. இப்போ மாடு தான் பார்த்துட்டு இருக்கேன் ஆரம்பத்தில். இப்போ பூ கூட மல்லிகைப்பூ வச்சுருந்தேன், கொள்ளையெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ வந்து போனால் எங்கே போகிறது, இந்த மாடெல்லாம் கொண்டு எங்கே போகிறது, இதான் பொழப்பு.
இன்று நேற்று அல்ல, காலம் காலமாக இந்தியர்கள் வாழும் இடங்களில் மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள் ஏற்படுகின்றன? மக்கள் பிரதிநிதிகள் என்னதான் செய்கின்றனர்? மக்கள் வாழும் நிலங்களை அவர்களுக்கே வழங்குவதில் என்ன பிரச்சனை? முந்தைய ஆட்சியில்தான் இது போன்ற பல தவறுகள் நிகழ்ந்தன. தற்போது ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ் இந்தியர்கள் இவ்வாறு வஞ்சிக்கப்படுவது வேதனை அளிக்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.